பொதுவாக வீடு கட்ட வாங்க நாலோன் தசை, நாலாம் இடத்தில் நின்றவன் திசை, நாலாம் அதிபதி சாரம் பெற்றவனின் திசை, நாலாம் அதிபதியுடன் கூடியவரின் திசை, பலம் பெற்ற சுக்கிரனுடைய திசையில் வந்து வீடு கட்டலாம், வீடு வாங்கலாம், காலி மனை வாங்கலாம், காலி மனை வாங்கி வீடு கட்டலாம். இந்த அமைப்பெல்லாம் வந்து நாலாம் இடத்துக்கு தொடர்பு இருக்கணும். சரிங்கய்யா, இந்த நாலாம் இடம் மட்டுமேனா, இந்த நாலாம் இடத்துக்கு தொடர்பு இருந்து 12ஆம் இடத்தின் தொடர்பு வந்துன்னா விரயம், அதாவது 4 12 தொடர்பு வரும்போது வீடு கட்டுறதுக்காக விரயம் செய்து பல லட்ச ரூபா பல கோடி ரூபா செலவு செய்து வீடு கட்டணும்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்து 4 12 2 குடும்பத்துக்காக, ஏன்னா ரெண்டாம் இடமும் சம்மந்தப்படணும். அரண்மனை போல் வீடு கட்டினேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நாலோன் தசை ரெண்டோன் இடத்துல அமர்ந்து 12ஆம் இடத்தினுடைய தொடர்பு பெறும் காலங்களில் கண்டிப்பாக அரண்மனை போல் வீடு கட்டுவார்கள்.